Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான மஷ்ரூம் பிரட் ஆம்லெட் தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பிடிக்கும், குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ணணும். மஷ்ரூம் வச்சு நம்ம வந்து மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் வானல் வச்சுட்டேன். இப்போ வானல் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. இதில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தகுந்த அளவு, நிறைய சேர்த்துக்க வேண்டாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். பச்சை வாசனை போனதும் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், இது கூடவே capsicum. இதெல்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, க்ரன்ச்சியாக இருந்தாலே நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்துட்டு ரொம்ப வதங்க விடலை எதையும். அடுத்து ஸ்லைஸாக கட் பண்ண தக்காளி. அடுத்து இது மாதிரி தின்னாக ஸ்லைஸ் பண்ண மஷ்ரூம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் வேறு மசாலா எதுவுமே சேர்க்கல, வெறும் தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேறு ஒன்றும் பெருசாக தேவையில்லை. இதுவே உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்கு garammasala, வேறு ஒன்றுமே வேண்டாம் இதுக்கு. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் இது வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, கொஞ்சம் இதை ட்ரை ஆகணும், அவ்வளோதான். உங்ககிட்ட இருந்தால் kasurimeathi சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து மசாலா ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு 2 முட்டை எடுத்து ஒரு பவுலில் உடச்சி சேர்த்துக்கலாம். மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் ஃபேனில் ஆற வச்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போது அடுப்பில் தோசைக்கல் போட்டுடலாம். நான் 2 முட்டையை உடச்சி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. இந்த முட்டையை இப்போ நல்லா அடித்து எடுத்துக்கலாம். கல் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு போட்டு தரதாக இருந்தால் butter சேர்த்துக்கோங்க, பெரியவங்களுக்காக இருந்தால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ முட்டையை நல்லா அடிச்சுட்டு இப்போது இந்த முட்டையை நம்ம ஊற்றிக்கலாம். இதில் ஆம்லேட் மாதிரி போட்டுக்கணும்.
நல்லா இப்படி பெருசாக இதை வந்து
இப்போது முட்டையை வந்து ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம ஒரு 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து வச்சிடலாம். இப்போது கொஞ்சமாக மசாலாவை எடுத்து நம்ம வந்து ப்ரெட்டில் வச்சுக்கலாம். மசாலா வைக்கிறதுக்கு முன்னாடி அதிலே வந்து கொஞ்சமாக நம்ம butter அப்ளை பண்ணிக்கணுன்னா பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு இந்த ப்ரெட்டில் வந்து நான் கொஞ்சமாக இப்போ வந்து ப்ரெட் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு இப்போது ப்ரெட்டில் மசாலா வச்சாச்சு. ஒரு ப்ரெட்டில் butter அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை வந்துட்டு அதை அழகாக எடுத்துகிட்டு அதை ஃபோல்ட் பண்ணணும். ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, அதனால் அது போயிட்டு தின்னானதுனால ஒட்டிக்கிச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தோசைக்கல் வந்து பெருசாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஊற்றும் பொழுது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு ரெண்டு பக்கமும் அதை ஃபோல்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே அந்த ப்ரெட்டை வந்து எடுத்து அப்படியே அது மேலே அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இந்த ஆம்லேட் வந்து நல்லா வேகணும். அதனால் நம்ம வந்து சிம்மில் வச்சு அதை வந்து நல்லா வேக வைக்கணும். ஹையில் வச்சு வேக வைக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் இதே மாதிரி திருப்பி போட்டு அதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் முட்டை வந்து இதுவாகிடுச்சு தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெத்தட் இதுதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. நான் வந்து அப்படியே கிராஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ
இப்போது நம்ம வந்து எக்கிலேருந்து இதை போட்டு செஞ்சு எடுத்தாச்சு. இப்போது நான் வந்து எக் எனக்கு பிடிக்காது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போது 2 ப்ரெட் எடுத்து வச்சு அதில் வந்துட்டு நான் வந்து 2 சைடுமே butter அப்ளை பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே அந்த மசாலாவை எடுத்து வச்சுக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சாச்சு. நான் வந்து எக் யூஸ் பண்ண தோசைக்கல்லே யூஸ் பண்ண மாட்டேன், தனியாக தான் யூஸ் பண்ணுவேன். தோசைக்கு அதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுறது. முட்டைலாம் செய்கிற மாதிரி இருந்தால் இன்னொன்று தான் செய்வேன். இப்போ வந்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா butter எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம இதை மாதிரி ஃபில் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரெட் எடுத்துகிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே இதில் வச்சு ரெண்டு சைடும் ரோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ வந்துட்டு இதை எடுத்துடலாம். இதை வந்து நான் சென்டரில் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டேன். சுட சுட சூப்பராக நம்மளோட மஷ்ரூம் பிரட் ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு முட்டை பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. முட்டை வேண்டான்னா மசாலா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. Thank you.